கரூரில் பல்வேறு குற்ற வழக்கில் தொடர்புடைய ரவுடியை போலீசார் சுட்டு பிடித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த அஜித் வழங்க கேட்கலாம். அஜித், ரவுடியை போலீசார் தற்போது சுட்டு பிடித்துள்ளனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கரூரில் பிரபல குற்றவாளியை போலீசார் துப்பாக்கி முனையில் சுட்டு கைது செய்த சம்பவம் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய பென்சில் தமிழரசன் என்பவரை பிடிப்பதற்காக நேற்று கரூர் மாவட்ட போலீசார் வியூகம் வகுத்து கரூர் தேசிய நெடுஞ்சாலைகளில், குறிப்பாக கரூர் டு சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வாகனத்தில் வந்த தமிழரசன் போலீசாரை பார்த்தவுடன் வாகனத்தில் இறங்கி தப்பி ஓட முயற்சித்துள்ளார். அப்போது துரத்தி பிடித்த போலீசாரை தள்ளிவிட்டு பென்சில் தமிழரசன் ஓடியதால் அங்கு காவல் பணியில் இருந்த காவல் ஆய்வாளர் மணிவண்ணன் அந்த துப்பாக்கியால் தமிழரசனின் காலில் சுட்டு அவரை பிடித்து தற்போது அவர் காயமடைந்த தமிழரசனை கரூர் அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். பலத்த போலீஸ் பாதுகாப்பு இடையில் தற்போது சிகிச்சை பெற்று வருகிறார்.
தகவலுக்கு நன்றி.